வழக்கு வழக்கு இல்லை, அது சும்மா அவ்வப்போது அவதூறாக ஒரு புகார். அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும். அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடியெல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல? இவங்க வரும்போது வருவாங்க, குறிப்பாக தேர்தல் வரும்போது வரும். என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த அம்மாவை கூட்டி வந்து நிறுத்திடுவாங்க. இப்போ பெரியார் வாங்கின அடியில் இவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, என்னை எப்படி சமாளிக்கன்னு தெரியாமல் மறுபடியும் இந்த பொம்பளை கூட்டி வந்து, அது நான் தான் வழக்கு போட்டேன், ஏ இது ஒன்றும் இல்லாத வழக்கு, இதை அழிச்சு விடுங்கன்ட்டு. அங்கே இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவரை இதில் வந்து இல்லை விசாரிக்க வேண்டும், விசாரிக்கணும், விசாரிச்சுட்டுல தீர்ப்பு எழுதணும், இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுனா விசாரணை எப்படி நடக்கும்? எந்த மாதிரி நாடு, எந்த மாதிரி சட்டங்கள், எந்த மாதிரி மன்றங்கள், எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும்.
சீமான் அவர்களே, முதல்ல சொன்னீங்க எனக்கு vijayalakshmi யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. அவங்கள காங்கிரஸ்காரங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அடுத்ததான் நான் வந்து வழக்கு உங்க மேல கொடுத்த போது அவங்கள வந்து பாரதிய ஜனதா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மதுரை செல்வம் வச்சு நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பேச்சுவார்த்தைக்கு என்கிட்ட வந்தீங்க இல்லையா? அதுல வந்து நான் ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்துடுறேன், என்னைய பத்தி எங்கேயும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் எல்லாம் போட்டீங்க. என்கிட்ட வீடியோஸ் எல்லாம் வாங்குனீங்க. அப்புறம் மதுரை செல்வம் உங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும் அப்படின்ற வாக்குமூலம் எல்லாம் கொடுத்தான். அப்புறம் உங்க பொண்ணான வாயில இருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்க வீடியோல எல்லாம் பண்ணீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து, காவல்துறை எடுத்துட்டு போய் அதை அப்படியே நீதிமன்றத்துல கொடுத்து, அதையெல்லாம் பார்த்துதான் அவங்க vijayalakshmi உங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ திமுக ஒண்ணும் உங்களை வந்து போன வருஷம் vijayalakshmiக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி கேவல புடிச்ச வேலை எல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லல. சோ ஏன் அவங்கள சும்மா வீணா வம்பு கிழக்கிறீங்க?
நீ சம்மந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்கார வை, என்னை உட்கார விசாரி. நீ அங்கே ஒன்று பேசிட்டு வருவ, அப்புறம் திருப்பி ஒன்று வருவ, அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனையை வைப்பீங்க, திருப்பி கூட்டிட்டு வருவீங்க. எத்தனை நாளைக்கு? பதினஞ்சு வருஷமாக இதே நாடகமா? என்னது இதில் என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன? என்ன செய்ய நினைக்குது சொல்லுங்க. நான் திருப்பி நீங்கள் முதல்ல விசாரித்த அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன். விசாரிக்கவே இல்லை, நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது, இது போயிருக்குதுன்ட்டு. இது எந்த மாதிரியான தீர்ப்புகள், எந்த மாதிரியான விசாரணைகள்?
நான் காத்துட்டு இருக்க சீமான் அவர்களே, உங்களை நேர்ல பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு கேட்கணும்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் காவல்துறை கிட்ட சொல்லுங்க, உடனே அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஏமாத்தாதீங்க சீமான் அவர்களே, என்னோட பாவத்தை கட்டிக்காதீங்க. உம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்க ஆட்களை அனுப்பிச்சுட்டு இன்னைக்கு அப்படியே பிரஸ் கிட்ட வந்து அந்த பொம்பளை அவ அப்படி இப்படி அப்படின்னு இன்னைக்கு கூட துரோகம் பண்றீங்களா? அதான் நான் சொல்லிட்டே இருக்கிறேனே, என்னோட பாவம் உங்களை சும்மாவே விடாது, இன்னும் எப்படி எப்படிலாம் போட்டு பருத்தி எடுக்க போகுது அப்படின்னு நீங்க பாருங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.